எனக்கு தெரியாதுங்கண்ணா. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர் வந்து ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு ரவுடி ஷீட்டர் கிடையாது. அதனால செல்வ பெருந்தகை அப்படி யாராவது சொல்லிட்டு செஞ்சாங்களா, இல்ல செல்வ பெருந்தகை தமிழ்நாட்டுல எல்லா ரவுடியும் மானிட்டர் பண்றாரா, இல்ல ஒரு செல்வ பெருந்தகை அடிஷனலா தமிழ்நாட்டுடைய டிஜிபி பொறுப்பேற்றிருக்காரான்னு எனக்கு தெரியாது. எங்கிட்ட யாரும் சொல்லவில்லை. அப்படிப்பட்டவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியில இடமும் இல்லை. ஆனால் செல்வ பெருந்தகை இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்க தான் கேட்கணும். ஏன்னா ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில அவருக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கா அப்படிங்கறத காவல்துறை தான் செக் பண்ணுங்கண்ணா.
சார், இந்த ஆருத்ரா விவகாரத்துல பாஜக பாஜக இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான பர்சன்ஸ் இதுல உடன்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதாவது நீங்க பாருங்க, காவல்துறை மாநில அரசு கையில் இருக்கு. ஹோம் மினிஸ்டர் வந்து சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழக காவல்துறைக்கு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில தானே வாழ்றோம். இங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியான இருக்கு, இங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி ஏன் காப்பாற்ற போறாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில யாராவது தொண்டன் நீங்க சொன்ன ஏதாவது ஒரு கேஸ்ல இன்வால்வ் ஆயிருந்தாங்கன்னா எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் காப்பாற்ற போகுது? இன்னைக்கு திமுகவினுடைய முதல் எதிரி பாஜக எல்லாத்துக்குமே தெரியும். அதிக கைதுகள் பாஜகவின் மீது நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தா காவல்துறை தன்னுடைய கடமையை செய்யட்டும், யாரு வேண்டாம்னு சொன்னாங்கன்னா?
சார், ஆம்ஸ்ட்ராங்கோட இந்த கொலையில எஸ்சி எஸ்டி பிரிவோட பாஜகவோட எஸ்சி எஸ்டி பிரிவோட மண்டல தலைவர் செல்வராஜ் என்றவர் கைதாயிருக்காரு.
பாஜக தரப்புல எந்த இடையூறுமே இருக்காது இல்லைங்களா ஐயா?
இது மட்டும் இல்லாம பாஜக தொடர்ச்சியா சமூக விரோதிகள் வந்து சேர்க்கப்படுறதா உங்க கட்சியை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க.
எங்க கட்சியில் அந்த மாதிரி எங்க கிட்ட எதுவும் ரெக்கார்டு இல்ல, டேட்டா இல்லைங்கண்ணா. அதாவது காவல்துறையினுடைய சரண்டர் ப்ராசஸ்ல, கைது ப்ராசஸ்ல யார் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா எங்களுடைய கட்சியில அந்த கட்சியில் எங்க கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரோ அந்த மாதிரி பொறுப்பு போட்ட மாதிரி யாரும் எனக்கு சொல்லல, ரெக்கார்டு இல்ல.
இல்ல இல்ல.
அதே போல கட்சியினுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மண்டல் தலைவர், கட்சியினுடைய அடிமட்ட பொறுப்பு, ஒரு கிளை தலைவர், இவங்க யாருமே யாருக்கும் பொறுப்பு போடல. அதனால் பொறுப்பை நீங்க காட்டணும். கட்சி பங்கன்ல யாராச்சும் பங்கேற்றிருக்காங்களா, கட்சி நடவடிக்கைக்கு வந்திருக்காங்களா, கட்சியினுடைய மீட்டிங்ல உட்கார்ந்து இருக்காங்களா அப்படின்னு ஏதாவது இருந்தாலும் காவல்துறை அவங்க என்கொயரியில் என்ன வந்துச்சுன்னு சொல்லிட்டு மாநில தலைவராக நான் பதில் சொல்லுகின்றேன். ஆனா எங்க கட்சி ரெக்கார்ட்ல அந்த மாதிரி எது இல்ல. ஒருவேளை பத்திரிகையாளர் உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சா அது என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க, அதன் பிறகு நான் பேசுறேங்கண்ணா.
சார், தரக்குறைவு
சென்ட்ரல் கவர்மெண்ட்
படுகொலைக்கு அப்புறம் இந்த படுகொலை
ஆனா anyway you talking in English, நான் அதை முடிச்சுட்டு இங்கிலீஷ்ல பேசுறீங்க.
இந்த படுகொலைக்கு அப்புறமே அந்த குற்றவாளிகள் சரணடைந்த மூன்று மணி நேரத்துக்கு குற்றவாளிகள் சரணடைந்ததாக காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டுச்சு. அடுத்து பேட்டியளித்த செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகள் இல்லைங்கிறாங்க. மாயாவதி அவர்களுமே சொல்றாங்க தமிழகத்தில் குற்றவாளிகள் இல்லைன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த மாதிரியான ஒரு கொலை பண்ணிட்டு ஒரு உண்மை குற்றவாளி இல்லைங்கிறத தமிழகத்தோட முக்கிய கட்சி தலைவர்களே குற்றம் சாட்டுறது, கூட்டணியில் இருக்க கட்சி தலைவர்களே.
ஆனா ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிறோங்கன்னா, இன்னைக்கு வந்து கிரைம் எப்படி தமிழகத்துல இந்தியா முழுவதுமே நடக்குதுன்னா, வெட்டுறவங்க வேற, வெட்ட சொன்னவங்க வேற, வெட்ட சொல்லி பணம் கொடுத்தவங்க வேற, அதுக்கு ஐடியா கொடுத்தவங்க வேற. இதெல்லாம் நீட் டு நோ பேசிஸ் அப்படிங்கிறாங்க இந்த கூலிப்படையை பொறுத்த வரைக்கும். வெட்டுறவங்களுக்கு ஏன் வெட்டுறவங்கனே தெரியாது. வெட்டுறவனை நீ போய் வெட்டுன்னு சொல்றவங்களுக்கு யார் அவனுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு தெரியாது. இதெல்லாம் தனித்தனி லிங்கா பண்றாங்க. ஏன்னா நானும் காவல்துறையில ஒரு ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றிய காரணத்தினால சொல்றாங்கன்னா, அதனால் நமக்கு இன்னைக்கு வந்து யாரு வெட்டுனாங்க அது ஒரு பக்கம் தான், யாரு கொலை செய்தார்கள் அது ஒரு பக்கம். அது வந்து அந்த காலத்துல ஒருத்தருக்கு பர்சனல் பகை இருந்துச்சு செஞ்சாங்க, அது வேற. இன்னைக்கு வந்து வெட்டுற நிறைய பேர்த்துக்கு ஏன் வெட்டுறோம்னே தெரியாம வந்து வெட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு அசைன்மெண்ட். அதனால இந்த கொலையை பொறுத்தவரை ஒன் டுவெண்ட்டி பி கான்ஸ்பிரசி, இதற்கான மூளை யார், யார் இதை பிளான் பண்ணது, இது பொலிட்டிக்கல் மர்டரா நம்பர் ஒன். ரெண்டாவது, ஏன் இவரை எலிமினேட் பண்றதுக்காக ஒரு முயற்சி. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் நீங்க டிவியில போடுறீங்க, ஐந்து முறை ஆறு முறை செக் பண்ணாங்க, முடியல, ஏழாவது முறை தான் இதை வந்து வெட்டியிருக்காங்க, கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு. அப்ப இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு ஆம்ஸ்ட்ராங் போன்ற ஒரு தலைவர் இருக்கிறாங்க அப்படின்னா எப்பவுமே இந்த நுண்ணறிவு பிரிவு வந்து ஒரு கவனம் வச்சிருக்கும். அதுக்காக தனித்தனியா ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குமே தனித்தனியா ஆபீசர்ஸ் இருக்காங்க, கண்காணிக்கிறாங்க, அவங்களுக்கு அது தெரியும். குறிப்பா அந்த ரவுடியை மானிட்டர் பண்ற டிவிஷன் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவங்க தப்பு பண்ணாங்க, இதெல்லாமே போனை டேப் பண்றாங்க, பல இடத்த பாக்குறாங்க, கோர்ட்டை மானிட்டர் பண்றாங்க. அதனால என்னை பொறுத்தவரை என்ன சுருக்கமா சொல்லணும்னா, நான் சொல்வது வெட்டுனது யார், யார் வெட்ட சொன்னாங்க, சப்போர்ட் பண்ணது யார், கான்ஸ்பிரசிக்கு மூளை யார், இதற்கு தலைவர் யார், இந்த எல்லாருக்கும் பதில் வரணும். ஒரு ஆறு பேர்த்த நான் சரண்டர் ஆயிட்டாங்க, அதோட கேஸ் முடிஞ்சது, இம்பார்ட்டன்ட் இல்லைங்கண்ணா. அது அது வந்து நத்திங். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கருவியை இயக்குனது யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம். அது இந்த கேஸ் நடக்கணும். மேபி அதைத்தான் மற்ற தலைவர்கள் சொல்லியிருக்கலாம். அதே நேரத்துல மூத்த தலைவர் மேடம் மாயாவதி அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு உண்மை. ரெண்டாவது இன்னொரு வார்த்தையை அவங்க சொன்னாங்க, குறிப்பா இந்த மர்டரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு சிபிஐ என்கொயரி வேணும். என்ன அர்த்தத்துல சொல்லியிருப்பாங்க மேடம் மாயாவதி அவங்க? ஏன்னா அதனுடைய ரூட் தெரியணுங்கிற அர்த்தத்தை தான் அவங்களும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்களே, ஏன்னா காவல்துறையின் மீதும் அவங்க மக்கள் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறனால சரண்டர் எப்படி வேகமா நடந்துச்சு, எப்படி இவ்வளவு வேகமா வந்தாங்க அப்படின்னு கேட்கறனால முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்ப பொறுப்பேற்று இது சிபிஐ கொடுக்கலாமே. இது முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்பெடுத்து, ஏன்னா அவர் வந்து சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ட்ரா பண்ணியிருந்தாலும் கூட முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரன்சி, ஒரு ஓப்பன்னஸ் மெயின்டைன் பண்றதுக்கு முதலமைச்சர் அவர்களே சிபிஐ கொடுக்கலாமே, இதுல ஒண்ணும் இல்லையே. சிபிஐ என்கொயரியில வெளி வரத்தான போது உண்மை.
சார், சென்னை கமிஷனர் சந்திப்பு.
காவல்துறையால வந்து உண்மை வராதுன்னு நினைக்கிறீங்களா சார்? அப்போ
ஆனா அப்படி நான் சொல்லிங்கன்னா ப்ராசஸ பத்தி நான் சொல்றேங்கண்ணா. ஏன்னா இன்னைக்கு நான் காவல்துறையினுடைய செயல்பாடு எப்படி நான் சொன்னேன், இந்தியா முழுவதும் நான் தமிழ்நாட்டை குற்றச்சாட்டு பண்ணி நான் சொல்லல, இந்தியா முழுவதும் ஒரு லாயரை போன் பண்ணி அண்ணா சரண்டர் பண்ணுங்க, அதான் இன்னைக்கு ஸ்டைலோ தவிர காவல்துறை உட்கார்ந்து அந்த காலத்து மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு ஆளை புடிச்சிட்டு வர காலம் எல்லாம் போயிருச்சுனே. இப்பெல்லாம் சரண்டர் தான் காலம். சோ இந்த நேரத்துல கிரிமினல் கான்ஸ்பிரசி காவல்துறையினால கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற பொதுப்படையான கேள்வியை நான் வைக்கிறேன். யார் இதை ஆபரேட் பண்ணது? நான் காவல்துறையை குற்ற சுமத்துல, ஏன்னா காவல்துறையிலே கருப்பாடுகள் இருக்கிறாங்க, எல்லா ஃபீல்டுலயும் கருப்பாடு, அதுக்காக காவல்துறை மொத்தமா நம்ம கலங்கப்படுத்த முடியாதுங்கண்ணா. நான் சொல்வது காவல்துறை கிட்டத்தட்ட பத்து வருஷமாவே அப்படித்தான் இருக்கு.
முழுமையா கான்ஸ்பிரசி போறதுக்கு நீங்க சிபிஐ கையில கொடுங்க, தெரிஞ்சுக்குவோம் யாருன்னு, யாருன்னு அதுக்கு தெரியட்டும், அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம். அதனால் பொதுப்படையாக நான் காவல்துறையை குற்றம் சுமத்துவதை விட எங்களை பொறுத்தவரை கான்ஸ்பிரசி யார் என்று தெரிய வேண்டும் என்றால் சிபிஐ கொடுங்க, they will do it. ஏன்னா அவங்களோட ஒரே வேலை தான். அவங்க டிராபிக் மேனேஜ் பண்றாங்களா, கிரைம் போய் பாக்குறாங்களா, லா அண்ட் ஆர்டர் பாக்குறாங்களா பாக்குறாங்களா சிஎம்க்கு பந்தோபஸ்து கொடுக்குறாங்களா, அவர்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேலை குற்றவாளியை கண்டுபிடிச்சு சிபிஐ கையில கொடுங்க, கண்டுபிடிச்சிட்டு போறாங்க. அதனால் முதலமைச்சர் இதுல மூடி மறைக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பொதுப்படையா சொல்லட்டும், இதுல என்ன பொலிட்டிக்கல் ரீசனும் லாஜிக்கோ என்னென்ன இருக்குதுல? ஓ சிபிஐ வந்தா பாலிடிக்ஸ் அதுன்னு சொல்லுவாங்க, இதுல என்ன பாலிடிக்ஸ் இருக்குன்னு? அதனால் நேரடியா முதலமைச்சர் ஒரு முடிவெடுத்து நான் சிபிஐ கையில கொடுக்கறேன்னு சொல்லிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சது இல்ல.
சென்னை கமிஷனர்
சப்போஸ் நீங்க கொலை
ஏன்னா அதைத்தானே மேடம் மாயாவதி அவங்களும் கேக்குறாங்க. சொல்லுங்க அண்ணா, அண்ணா சொல்லுங்க அண்ணா,
நான் சென்னை கமிஷனர் சந்தீப் அவர்கள் வந்து ஆருத்ரா வழக்குக்கும் ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் தொடர்பு இருக்கு, அந்த கோணத்திலையும் விசாரிக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆருத்ரா வழக்குல குற்றவாளி அறிவிக்கப்பட்ட ஹரீஷ் அவர்களுக்கு வந்து பாஜக தான் பாதுகாப்பு கொடுத்திருக்கு, பொறுப்பு கொடுத்திருக்கு. அப்ப அந்த வகையில இதுல பதில் சொல்றதுக்கு பாஜக பொறுப்பு இல்லை.
நாங்க எப்படி பதில் பொறுப்பேற்க முடியுங்கண்ணா? நீங்க மூணு வருஷமா மூணு வருஷமா மூணு வருஷமா இன்வெஸ்டிகேட் பண்றீங்க.
அமர் அமர் பிரசாத் உங்க கட்சியை சார்ந்த அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள்
நான் ஹோம் மினிஸ்டரா? ஹோம் மினிஸ்டர் வந்து டிஎம்கேல இருக்காங்க, சீஃப் மினிஸ்டர் தான் ஹோம் மினிஸ்டர். ஏன் நடவடிக்கை எடுக்கல? அவர் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எங்க? அதெல்லாம் வெளியே வெளியே விடுங்க. நான் சொல்வது மூணு வருஷமா நீங்க தான் இன்வெஸ்டிகேட் பண்றீங்க. பிஜேபி இங்க பவர்ல இருக்கா? இல்ல கருநாகராஜன் அவர் பிஜேபி ஆட்சியில ஹோம் மினிஸ்டரா? டிஎம்கே தானே ஹோம் மினிஸ்டர். அவங்க தானே ஆக்ஷன் எடுக்கணும், அவங்க தானே வெளியே சொல்லணும், அக்யூஸ்ட்
அமர் பிரசாத்
அமர் பிரசாத் ரெட்டியோட பேர் அதாவது அமர் பிரசாத் ரெட்டியோட பேரும் அதுல சூட்டப்பட்டது.
யாராக இருந்தாலும் கூட. ஆனா கரெக்டுங்கண்ணே, யூகத்தின் அடிப்படையில் எப்படி நான் பதில் சொல்றது? காவல்துறை ஒரு பிரஸ் மீட் வச்சு சொல்லியிருக்காங்களா? காவல்துறை அப்படி இருந்தா ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல அமர் பிரசாத் ரெட்டி அவர்களே வந்து ஹரீஷுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுத்திருக்காரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து அவரு நல்லவர் தான், தமிழக அரசு தான் வந்து காழ்ப்புணர்ச்சியில அவர் மேல இப்படி வழக்கு போட்டிருக்குன்னு சொல்லி அமர் பிரசாத் ரெட்டி
கரெக்டுங்கண்ணா, கரெக்டுங்கண்ணா. நீங்க சொல்ற மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஒரு தொண்டர் தலைவர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, சம்பந்தம் இருக்குன்னா காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல? அதுக்கு நான் கேட்கறது நியாயமான கேள்விதானே. காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஒருவேளை நீங்க பொலிட்டிக்கல் மோட்டிவ்ல பண்ணா கூட கோர்ட் வந்து நியூட்ரல் ஆர்பிட்டரா இருக்கு. சோ மூன்று ஆண்டுகள் ஆச்சு, காவல்துறையை நடவடிக்கை எடுக்கல. நான் காவல்துறையாவது நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு சொல்றோம். அது காவல்துறை பாரதிய ஜனதா கட்சி மீது நடவடிக்கை எடுக்காம இருக்குமா? நீங்களே சொல்லுங்க. ஏன்னா நம்மால் ரோட்ல ப்ரொடெஸ்ட் பண்ணாவே அரெஸ்ட் பண்ணி பதினோரு மணி வரைக்கும் வைக்கிறாங்க.
இல்ல இதே கூட்டணி கட்சியில இருக்க விசி
ரோட்ல ப்ரொடெஸ்ட் பண்ணாவே அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி பதினோரு மணி வைக்கிறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் நீங்க சொல்ற எந்த கேஸாக இருந்தாலும் கூட நடத்துவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய காவல்துறை. இதுக்கு நான் எப்படி நான் பதில் சொல்லணும்?
நடவடிக்கை
இந்த கேள்வியை நியாயமா நீங்க முதலமைச்சர்கிட்டயோ, தமிழ் ஏன்னா தமிழ்நாட்டுடைய ஹோம் மினிஸ்டர் முதலமைச்சர், அவர்கிட்ட தான் இந்த கேள்வி நீங்க கேட்கணும். இந்த கேஸ் என்னாச்சு, இது ப்ரோக்ரஸ் என்ன, இல்ல பொலிட்டிக்கல் லிங்க் என்ன? அதனால முதலமைச்சர் சொல்ல வேண்டிய பதில் நான் எப்படி சொல்ல முடியுங்க? நான் காவல்துறை அவங்ககிட்ட தான் ரிப்போர்ட் பண்றாங்க. அடுத்தது
ஓகே,
இது போன்ற படுகொலை நடப்பது ஒட்டுமொத்த பொறுப்பும் காவல்துறை மீது கொடுக்கலாம். அவங்களுக்கு அழுத்தம் அதிகரிக்கும்.
சாரிங்க, நான் மறுபடியும் கேளுங்க. சாரி.
இது போன்ற படுகொலை நடக்குது பொறுப்புமே காவல்துறையிடம் கொடுக்கலாம் சார்.
இங்கிலீஷ் கேட்டிருக்கோமா?
அவங்களுக்கு அழுத்தத்தை.
பொறுப்பேற்க வேண்டிய நிர்பந்தம் இருக்காங்க. அந்த அவர் மேல
ஆனா இன்னைக்கு அன்பார்ச்சுனேட்டா என்ன ஆயிடுச்சுனாங்கன்னா, நம்ம சும்மா காவல்துறையின் மீது எல்லா விஷயத்தையும் சொல்றதை விட ஒரு பக்கம் நம்ம காவல்துறையினுடைய குறைகளை சுட்டி காட்டுறோம், இன்னொன்னு பக்கம் காவல்துறையின் மீது லோடு ரொம்ப அதிகமா இருக்கு. It's extremely high லோடுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறையை வச்சு நீங்க வேலை வாங்க முடியாது. அவர்கள் நல்லவராக இருந்தாலும் கூட ஏகப்பட்ட லோடு, கேஸ் அதிகமா இருக்கு, கன்விக்ஷன் நடக்க மாட்டேங்குது, எல்லா விதமான வேலைகள் பண்றாங்க. லா அண்ட் ஆர்டர்ல இருந்து பந்தோபஸ்துல இருந்து பொலிட்டிக்கல் மீட்டிங்ல இருந்து இத்தனை பேரு. ஒரு முதல்ல மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு கிரைம் மட்டும் யாரும் கவனிக்கிறது இல்ல. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து சரண்டர் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்னால அந்த உண்மை குற்றவாளியை மேப் பண்ணக்கூடிய எபிலிட்டியை காவல்துறைக்கு போச்சு. முதல்ல ஸ்டேஷன்ல ஒரு கான்ஸ்டபிளுக்கு கம்ப்ளீட் ரெக்கார்டு தெரியும், ஹிஸ்டரி தெரியும், அந்த கிரிமினலை பத்தி எல்லா ஜாதகமும் தெரியும். அந்த மாதிரிலாம் ஸ்டேஷன்ல யாருமே இப்ப இல்லைங்கண்ணா. புதுசா வர்றவங்க எல்லாம் அந்த காலத்து நைன்டீன் செவன்டி எயிட்டி மாதிரி இல்லை, ஏன்னா சிஸ்டம் போயிருச்சு. அதனால இன்னைக்கு காவல்துறையை ரிஃபார்ம் பண்ணுங்கன்னு நாங்க சொல்றோம். You reform the police force, reform.
இன்னும்
காவல்துறைக்கு தேவையான எய்டை கொடுங்க, நல்ல ஆபீசரை என்கரேஜ் பண்ணுங்க, சரண்டரா அலோ பண்ணாதீங்க, ஸ்பெஷல் கோர்ட்ஸ் கொண்டு வாங்க, தண்டனையை வேகமா வாங்கி கொடுங்க, நல்லவங்களை காவல்துறையை மோட்டி மோட்டிவேட் பண்ணி வச்சிருங்க, எல்லா இடத்துலயும் பொலிட்டிக்ஸ் கொண்டு வராதீங்க. சும்மா ஒரு டிரான்ஸ்பர் பண்ணிட்டா இன்னொரு அதிகாரி வந்துட்டாங்க அதனால காவல்துறை நாளை காலையில மாறிடுமா? மாற. சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் இருக்கும் பொழுதும் நைட் வந்து அவரான போலீஸ் பிடிக்கிறாரு. அவரு வந்து ஒரு officer, he can only give direction. இன்னைக்கு புதுதா வந்திருக்கக்கூடிய அதிகாரி நைட் ஒரு மணிக்கு ரோந்து வந்து அவரை அக்யூஸ்ட பிடிக்க போறாங்க. சோ காவல்துறையில தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வேலை நடப்பது கீழ் மட்டத்துல, ஒரு சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் அந்த லெவல்ல நீங்க சரி பண்ணாம வெறும் ஆபீசரை மாத்தி மாத்தி எப்படி பெருசா சிஸ்டம் சேஞ்ச் ஆக போகுதுங்கண்ணா?
ஆம்ஸ்ட்ராங்கோட உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குன்றது காவல்துறை முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாம். அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
அண்ணா எனக்கு அண்ணா நான் நான் யூகத்தினுடைய அடிப்படையில நான் பேச விரும்பலைங்கன்னா, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இது ஒரு சிஸ்டம், ஒரு ப்ரொசீஜர்.
இருந்துமே உரிய பாதுகாப்பு வந்து காவல்துறை சூழல்ல இருக்கு.
உயிருக்கு ஆபத்து இருக்கா? காவல்துறை வந்து எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸை பத்தி ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் எப்பவுமே கலெக்ட் பண்ணுவாங்க. போலீஸ்ல பாத்தீங்கன்னா எல்லா பென் ப்ரொஃபைல்னு சொல்லுவாங்க, எல்லா தலைவர்களை பத்தி ஒரு பென் ப்ரொஃபைல் வச்சுக்குவாங்க, குறிப்பா ஸ்டடி பண்ணுவாங்க. அதுல கண்டிப்பா காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு தெரியல. இதற்கு பதிலளிக்க வேண்டிய முதலமைச்சர் மட்டும்தான். காரணம், இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை தேசிய கட்சிகள் இருக்கு, எத்தனை மாநில கட்சிகள் இருக்கு, எத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க, அல்ல சென்னையில தொடர்ந்து இதெல்லாம் நடக்குது, ஏன் நடக்குது, இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் மேல ஏன் ஆக்ஷன் எடுக்கல, அதை பத்தி நான் போக விரும்பலீங்கன்னா இதற்கு நான் பதில் சொன்னா அது சரியா இருக்காது.
இந்த விவகாரமா இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் கொலையா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நடந்த கள்ளக்குறிச்சி விவகாரமா இருக்கட்டும், குற்றவாளிகள் வந்து உடனே கைது செய்யப்படுறாங்க.
சார், திருமாவளவன் சார் அவர்
இப்போ ஒரு மூன்று மணி நேரத்துல கைது செஞ்சதா காவல் ஆணையர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. உடனே கைது பண்ணி உங்க இடத்துல சொல்றாங்க. கள்ளக்குறிச்சி விவகாரத்திலையும் குற்றவாளிகள் வந்து அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு கைது செய்யப்படுறாங்க. இந்த அந்த ட்ரேஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிற காவல்துறை வந்து ஏன் அதை முன்கூட்டியே கண்டுபிடிக்க மாட்டேங்கிற கேள்வி.
ஆனா நான் வந்து காவல்துறை கைது செய்யற விதத்தை பத்தி நான் பேசிட்டு இருக்கேங்கண்ணா. இன்னைக்கு காவல்துறை மேல ஏகப்பட்ட பிரஷர் கொலை நடந்த உடனே உடனே என்னாச்சுன்னா சரண்டர் அப்படிங்கிறது நார்மல்சி ஆயிடுச்சு. It's become normal process. முதல்ல சரண்டருங்கிறது எப்போது நடக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல சரண்டருங்கிறது பத்துல ஏழு கேஸ் நடக்குது, வேகமா நடந்துருது. இந்த சிஸ்டத்து மேலதான் பிரச்சனை. இதை முதல்ல விடுங்க அப்படின்னு நான் சொல்றேன். நான் ஆர்குமெண்ட் ஒன். ரெண்டாவது, இதுல காவல்துறையினுடைய குறைபாடுகள் இருக்கா, இருந்தா நடவடிக்கை எடுங்க, ஆபீசர்ஸ் மேல, இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் மேல. மூன்றாவது, எல்லா பொறுப்பும் நம்ம காவல்துறையின் மீது போடுவதும் சரியல்ல. காரணம், காவல்துறைக்கு ஃப்ரீயா வேலை செய்யக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டியது பொலிட்டிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன். ஒரு ஃப்ரீடம் அவங்களுக்கு இருக்கணும், அவங்களுக்கு தேவையான ஆபீசர்ஸ் இருக்கணும். ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்ல இருந்து நீங்க யாரை வேணாலும் போட்டுட்டு ஒரு ஆபீசரை மேனேஜ் பண்ணணும்னு சொல்ல முடியாது. அதனால அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா, ஒரு சிபிஐ மாதிரி ஒரு ஏஜென்சி வரும்பொழுது எல்லாமே தெரியும், கான்ஸ்பிரசினுடைய ரூட் எங்க எல்லாமே தெரியும், ப்ரீ பிளான்ட் சரண்டரா தெரியும், யாராச்சும் பேசிட்டு சரண்டர் பண்ணாங்களா, எல்லாத்துடைய போன் ரெக்கார்டை செக் பண்ணும்போது தெரியுதாங்க நான் போகுது. அதனால் தான் மறுபடியும் கேட்கின்றோம், இதுக்கு சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று.
போலீஸ் போலீஸ் இன்எஃபிஷியன்டா இருக்கா சார்?
போதும்.
திருமாவளவன் அவர்கள் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருக்காரு.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கண்ணே, கடைசி கேள்வி எடுத்துக்கலாம், சத்தமா சொல்லுங்கண்ணே.
திருமாவளவன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருக்காரு. என்னன்னா, கியூ பிரான்ச்ல இருக்கிறது போல, கியூ பிரான்ச் தனிமை இருக்கிறது போல தலித்களுக்கும் வந்து தனிப்பட்ட முறையில் போலீசார் தனி பிரிவுகள் வேண்டும் சொல்லியிருக்காங்க.
ஆனா இதுல வந்து குறிப்பாக தமிழ்நாட்டுல தலித் சமுதாய மக்களின் மீது வன்கொடுமை அதிகமாக இருக்கு, இது உண்மை. இந்த கருத்தை நான் ஏத்துக்கிறேங்கண்ணா. மர்டர்ஸ் அதிகமாயிருக்கு, இந்த கருத்தை ஏத்துக்கிறோங்கண்ணா. ஏன்னா எங்க கட்சிக்குள்ளேயே நான் இன்டர்னலா பாக்குறேங்கண்ணா, வளர்ந்து வர்ற தலைவர்கள் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டு குறிப்பாக தலித் சமுதாயத்துல எங்க கட்சியிலையும் ரெண்டு மூணு பேர் இறந்திருக்கிறாங்க. அண்ணே, ஒரு விஷயத்தை நம்ம என்னன்னாங்கண்ணே, இது எல்லாமே சிம்பிளா ஒரு நாட்டை போட்டு முடிச்சிடறாங்கண்ணா. இவருக்கு இவருக்கு பகை, அந்த பகைக்காக ஒருத்தர் வந்து கொன்னாங்கன்னு ஒரு சிம்பிள் நாட்டை போட்டு முடிச்சுட்டு போயிடுறோம். அதை தாண்டி யாருமே பாக்குறது இல்ல. ஒரு பகையை பயன்படுத்தி பொலிட்டிக்கல் மர்டர் நடந்ததா தெரியாது. அதனால் எங்களுடைய வேண்டுகோள், தனியாக பிரித்து பார்க்க வேண்டாம். காவல்துறை எஃபிஷியன்டா வேலை செய்யணும், அதிகாரிகள் பொறுப்பேற்றுக்கணும், முதலமைச்சர் காவல்துறை இயங்குவதற்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும், இது மூணு நடக்கணும். ஆனா தமிழகத்துல தலித் சமுதாய மக்களின் மீது வன்கொடுமைகள், மர்டர் உட்பட அதிகமாக இருப்பது உண்மை. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அண்ணன் வி பி துரைசாமி அவர்கள், அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள், அக்கா கார்த்தியாயினி அவர்கள், இதே பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டியில முன்னாள் ராஜ்யசபா எம்பி ஐயா குழந்தைவேல் அவர்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க. இந்த நான்கு பேரும் நாளைக்கு டெல்லியில் இருக்காங்க, அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட. எங்களுடைய கட்சியில பெரிய தலித் சமுதாய தலைவர்கள் இவங்க எல்லாம். இந்த நான்கு பேரும் போய் தான் அப்பீலே பண்றாங்க, பிரஸ் மீட் வைக்கிறாங்க, அதன் பிறகு எஸ்சி எஸ்சி கமிஷனை போய் பாக்குறாங்க, என்ஹெச்ஆர்சி கமிஷனை போய் பாக்குறாங்க. நாங்களும் இதை கம்பீரமாக எடுத்திருக்கின்றோம் என்று சொல்வதற்காகத்தான் அதை விளக்கி சொல்றேங்க நான். மத்தபடி வேற எது இல்லைங்க.
சார், கடைசி கேள்வி சார், பாஜகல சமூக விரோதிகள் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுல அப்படி யாரும் இல்ல, வெளிப்படையா யாரும் அதை ப்ரூவ் பண்ணலன்னு சொல்லிருக்கீங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பாஜகவோட மாநில வழக்கறிஞர் பிரிவு பிரிவோட செயலாளர் வந்து அலெக்சி சுதாகர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு, கள்ள துப்பாக்கி கொடுத்ததுக்காக. அதே மாதிரி சீர்காழி சத்யான்றவரும் கைது செய்யப்பட்டிருக்காரு.
அண்ணா, ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்க அண்ணே, அலெக்ஸ் அவங்க விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பால் கனகராஜன் எல்லாமே இங்க இருக்கிறாங்க.
இல்ல இல்ல
ஒரு பர்த்டே பார்ட்டி, பர்த்டே பார்ட்டியில நாலு பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப நான் வந்து திரும்ப நான் பேச ஆரம்பிச்சது ஒரு செப்பரேட் டாபிக் ஓபன் ஆகும். எனக்கும் இந்த விஷயத்துல நிறைய கோபங்கள் இருக்கு. பர்த்டே பார்ட்டி முடிஞ்சு கோயம்புத்தூர்ல இதற்கு முன்னாடி போட்ட கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க. அலெக்ஸ் ஒரு வந்து ஒளிஞ்சிட்டு போற ஆள் இல்ல. ஹைகோர்ட் போனா ஹைகோர்ட்ல இருப்பாரு, வீட்டுக்கு போனா வீட்டுல இருப்பாரு. அந்த கேஸ இன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி இதற்கு முன்னாடி போட்ட எஃப்ஐஆர்ல லிங்க் பண்றாங்க. அதனால இந்த கேஸ் நான் ஆரம்பிச்சு பேசுறாங்கன்னா எனக்கும் காவல்துறையின் மீது நிறைய கோபம் இருக்கு. ஆனா முன்னாள் காவல்துறை அதிகாரி என்கின்ற ஒரு முறையில ரிஸ்ட்ரைண்டா பேசுறேன். நாங்க ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம் சரி பண்ணணும், சும்மா காவல்துறையின் மீது குற்றம் சுமத்தக்கூடாது. காவல்துறையில இரண்டு மூன்று அதிகாரிகள் இப்படித்தான் இருக்காங்க, திமுகவினுடைய கைப்பாவையாவே மாறிட்டாங்க. ஆனா நான் பேசிட்டேன்னா அது மொத்த காவல்துறையை களங்கப்படுத்துற மாதிரி ஆயிரும். நான் இங்க பேசுவது காவல்துறையை ரிஃபார்ம் பண்ணணும் தான் நான் பேசுறேன். ஏன்னா ரெண்டு மூன்று பேர் தவறு பண்றதுக்காக மொத்த காவல்துறை எப்பொழுதுமே நான் களங்கப்படுத்தின ஆள் கிடையாது. அதனால இந்த அலெக்ஸ் கைதை பொறுத்த வரைக்கும் நீங்க பொத்தம் பொதுவா பேசினா நான் டீட்டெயிலா பேச வேண்டிய ஆயிரும். அதான் சொல்றேன், புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கங்க. ஆனால் நீங்க பாக்குற அக்யூஸ்டுங்கிற பார்வை வேற, நான் பாக்குற பார்வை வேற. ஒரு மனுஷன் பர்த்டே பார்ட்டி அப்ப தூக்கிட்டு போய் கோயம்புத்தூர்ல இதுக்கு முன்னாடி போட்ட கேஸ், அது தமிழ்நாட்டுல உயரதிகாரி ஒருத்தர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவருக்கு சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தருக்கு ஒரு டீலிங் நடந்திருக்கு, அந்த டீலிங்ல ஒரு இன்வால்வ் ஆயிருக்காரு. இவருக்கும் ஒரு உயரதிகாரி பேரை நான் எடுக்கல. ஏன்னா இந்த மாதிரி நான் பேச ஆரம்பிச்சா அது வேற லைன்ல போயிருங்கன்னா. ஆனால் உள்ள இருக்கக்கூடிய கோபத்தை உள்ளே வைத்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வரும்பொழுது திருத்தம் செய்யறதுக்கு பாக்குறோம், பழிவாங்கறதுக்காக பாக்கலீங்கன்னா. ஆனால் நீங்க ஸ்பெசிபிக்கா ஒரு கேஸ் எடுத்து நீங்க போட்டீங்கன்னா அந்த கேஸை நான் ஒரே வார்த்தையில பொய் கேஸ்ன்னு சொல்லி முடிச்சுட்டு போனா அது வேற மாதிரி ஆயிருங்கண்ணா. நீங்க ஒரு கேஸ் சொல்றீங்க, நான் ஒரே வார்த்தையில அது பொய் கேஸ்னே, அது புட்டப் கேஸ்னே, அது காவல்துறை வந்து முன்பகையில அந்த கேஸை போட்டாங்க. ஏன்னா பால்கனராஜன் இங்க இருக்கிறாங்க, அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா. ஏன்னா இன்னைக்கு நானு ஏன் வேற விஷயங்கள் பேசல அப்படின்னா இது ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பத்தி இது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான். ஏன்னா வரும்போது நிறைய பேர் கேட்டாங்க, நான் உங்களை பத்தி அதிமுக ஒரு தலைவர் சொன்னாரு, பதில் சொன்னா சொன்னா எல்லாம் நாளைக்கு சொல்றேன். பட் இன்னைக்கு நான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை தவிர எது நான் பேசினாலும் கூட இந்த அண்ணனுக்கு நான் கொடுக்கக்கூடிய மரியாதை தவறி வேற எங்கேயோ போயிரும். ஆனால் நண்பர் ஒரு பத்திரிகையாளர், நீங்க கேட்ட கேள்வியை நான் மதிக்கிறேன். அதே நேரத்துல இந்த கேஸினுடைய தன்மையும் ரூபமும் வேற.
இந்த கேஸுக்குள்ள நான் கேட்கல சார், நான் கேட்க வரல.
நாளைக்கு விட்டுருங்க.
ஒரே ஒரு கிளாரிபிகேஷன் நீங்க சொன்னதுல
இல்ல நாளைக்கு விடுறேன்.
சரி விடுங்க, நான் விடுங்க, நான் பேசுவோம் பேசுவோம் தலைவா.
இல்ல இல்ல இல்ல
அண்ணா பதினான்கு நாட்கள், சாரி அண்ணா சார்.
வேற என்ன
ஆனா இப்ப நீங்க கேட்டீங்க பாருங்க, இது ஒரு அருமையான கேள்வி.
கேளு.
இப்ப மீடியா நண்பர்கள் இந்த மாதிரி நீங்க ஆதாரப்பூர்வமா எவிடன்ஸ் பேஸ்ட் மீடியா பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே தமிழ்நாட்டுல பாதி பிரச்சனை முடிஞ்சிரும். இன்னைக்கு மீடியால வந்து நைட்டு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு நடக்கிற டிபேட்டை இதை பிரதானப்படுத்துங்கன்னா இன்னைக்கு பிரதானப்படுத்துறது எல்லாமே வேற ஏதோ தான் இருக்கு. இன்னைக்கு நண்பர் கேட்டார் பாருங்க, பதினான்கு நாட்கள்ல தமிழகத்துல நூத்தி முப்பத்தி நான்கு கொலை. அப்ப ஒரு நாளைக்கு சராசரியாக எட்டு ஒன்பது நடந்திருக்கு. எத்தனையோ கொலைகள் மீடியால வராம கூட போயிருது.
இது உண்மையாலுமே ஒரு அபாயகரமான சூழல் நாம் இருக்கோம். இது ரொம்ப மோசமான சூழல். நான் கண்டிப்பா இதுல வந்து நான் அரசியல் பண்ணல. முதலமைச்சர்கிட்ட என்னுடைய அப்பீல், தயவு செஞ்சு காவல்துறையை ரிஃபார்ம் பண்ணி ஃப்ரீடம் கொடுத்து வேலை வாங்குங்க. இல்லாட்டி கைவெட்டி போயிருச்சுன்னா யாருனாலே காப்பாற்ற முடியாது. செகண்ட், அதுக்காக நான் போலீஸ் ஸ்டேட் பண்ண போறேன், காவல்துறையை கண்டுமேனிக்கு சுர போறேன், அது சொல்யூஷன் கிடையாதுங்கண்ணா. அடிப்படை வேலை காவல்துறையில் நடக்கவில்லை என்பது வெட்ட வெளிச்சமான உண்மை. அது நடந்தால் மட்டும்தான் நீங்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் அங்கதான் இருக்கு. இன்னைக்கு ரிவெஞ்ச் மர்டர் எங்க கட்சியில நான் பேச ஆரம்பிப்பேன். எஸ் அணியினுடைய பொருளாளர் வெட்டி கொல்லப்பட்டார். ஏன் அந்த ஏரியால அவங்களுக்குள்ள ஒரு வார், அது சிம்பிளா முடிச்சிட்டாங்க முன்பகைன்னு. வளர்ந்து வர்ற தலைவர் இந்த இந்த எலெக்ஷன்ல போட்டி போடுறதுக்கு தயாரா நவம்பர்ல இருந்தாரு. அவர் நின்னுந்தாருன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு கவுன்சிலர் ஜெயிச்சிருப்பாரு, எலிமினேட் பண்ணியாச்சு. இதே மாதிரி திருநெல்வேலியில் ஒரு தம்பி, இளைஞர்ல வளர்ந்து வர்ற தம்பி, எஸ்சி சமுதாயத்தை சார்ந்தவர், அந்த ஊர்ல ஆறு பேர் சேர்ந்து வெட்டி கொண்டாங்க. எனக்கு உள்ளத்துக்குள்ள இருக்கு. ஆனா நான் ஒரு அரசியல் தலைவரா அது பேசிட்டுனா வேற மாதிரி போயிடும். நிறைய பேர் மக்கள் நம்ம பேச்ச பாக்குறதுனால என்னுடைய தனிப்பட்ட கோபத்தை இங்க காட்டக்கூடாதுன்னு பாக்குறாங்க. நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே வளர்ந்து வரக்கூடிய எஸ்சி தலைவர்கள் நாங்க இழந்திருக்கோம். அதனால ஆதாரப்பூர்வமா சொல்ல முடியும். ஆனா காவல்துறையோட ரெக்கார்ட்ல ஒரு முன்பகைன்னு போட்டு அதை முடிச்சிருக்காங்க. அது முன்பகை கிடையாது. முன்பகையை பயன்படுத்தி நடந்திருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் மர்டர்ஸ். அதை தமிழக அரசு ஒத்துக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்கண்ணா, ஒத்துக்கிற வரைக்கும் இருக்கும். தமிழ்நாடு அரசு முதல்ல அதை ஒத்துக்கணும். ஒத்துக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை இன்னும் இரண்டு ஆண்டுகள் கழிச்சு இன்னொரு தலைவர் மறுபடியும் நம்ம பேசணும். நன்றி அண்ணா.